Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இன்று புதன்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி விரத நாள். இன்று முதல் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகின்றது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கோயம்புத்தூர் மருதமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மருதமலை முருகப்பெருமானுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான சௌபாக்கியங்களும் மங்களங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவருஷ வருஷம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள். இன்று சுப முகூர்த்த நாள். இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷம் வரை சஷ்டி திதி உள்ளது. அதன் பின்னர் சப்தமி திதி உள்ளது. இன்று காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரை புரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை மரண யோகமும், காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை உள்ளது. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இந்த மாதிரி ஜாபை பொறுத்தவரையிலும் தொழில் உத்தியோகத்திலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாளாக உள்ளது. தம்பதிகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அட்வொகேட்டாக, லாயராக இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களாக இருப்பவர்கள், சோஷியல் சர்வீஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் நல்ல ரெக்கக்னிஷனையும் தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாள். சிலருக்கு வர வேண்டிய பாக்கிகள், பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பண கொடுக்கல் வாங்கல்ல, மணி டிரான்சாக்ஷனில் கவனமாக இருங்க. அதே மாதிரி credit card, debit card, U P I டிரான்சாக்ஷனில் கவனம் தேவை. ஒரு பொருளை வாங்கும் பொழுது அந்த பொருள் நமக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத ரெண்டு தடவை யோசித்து வாங்குறது எப்போவுமே நல்லது. தேவையில்லாத பொருளை வாங்கி வீட்டில் குவிக்காதீங்க. பெண்கள், உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் வீட்டில் நடக்கும். சமாளித்து நடக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் சிலருக்கு வந்து சேரும். அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. சம்மந்தமான விஷயங்களில் சிலருக்கு தடைகள், தாமதங்கள்லாம் வரும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. Be positive. அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பெ பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுனம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்றன. குறிப்பாக கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல நியூஸ் செய்தி வந்து சேரும். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் கூடும். புது ஸ்ட்ராட்டஜி நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இவ்வளோ நாள் எனக்கு பெருசாக எனக்கு ரெக்கக்னிஷன் இல்லையே அப்படின்னு குறைபட்டவர்களுக்கு அந்த குறை வந்து கொஞ்சம் நீங்கும். காதலர்களுக்கு காதல் வெற்றி தரும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக காமர்ஸ், மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடகராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அவசரம் கூடாது. குறிப்பாக டிரைவ் பண்ணும் பொழுது காரோ பஸ்ஸோ பைக்கோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ யாராக இருந்தாலும் சரி, டிரைவிங் பண்ணும்பொழுது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் கரெக்டாக போனாலும் எதிரில் வர்றோம் எப்படி வருவான்னு சொல்ல முடியாது. ரிஸ்க் எடுக்காதீங்க.
மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை, அக்கறை தேவை. பெண்கள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் சம்மந்தப்படாதீங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. கெட்ட பேர் வந்ததுன்னா அதை மாற்றுறது கஷ்டம். காதலர்களுக்கு காதல் கசக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முதலீட்டிலே கவனம் தேவை. இன்று நீங்கள் சந்திராஷ்டமம் இருப்பதனால் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்மம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதானம் தேவை, அவசரம் காட்டக்கூடாது. கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய நாள். சுறுசுறுப்பாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டாம். இழுத்து போட்டு இன்றைக்கே பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். டீச்சராக, ப்ரொஃபஸராக, பிரின்ஸிபலாக, லெக்சராக, டீனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமானத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு முன்னேற்றம், ப்ரோக்ரஸ் இருக்கணும். லைஃப்பை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு இல்லைனாலும் அடுத்த நாள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ப்ரோக்ரஸ் இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அது படிப்பாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஈவன் ஃபேமிலி லைஃப்பில் கூட விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்சூரன்ஸ், பேங்கிங் செக்டார், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும் அப்படின்னு பெருசாக ஒரு பிளான் பண்ணுவீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்தவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி என்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பண்ண போகிறோம், ஒரு பெரிய காரியம் பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு உட்காந்து திங்க் பண்ணணும், அதுக்கப்புறம் பிளான் பண்ணணும், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷன் பண்ணணும். அப்போ தான் அது சக்சீடாக, சக்ஸஸாக, சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். ஹோட்டல் நடத்துகிறவங்க, ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்வீர்கள், நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். உங்கள் தசா தசாபுத்தி நல்லா இருந்தா. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. விருச்சிக ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். முயற்சியால், முயற்சி இருந்தால் முன்னேற்றம் வரும். யோகத்தை மட்டும் நம்பிட்டு இருக்காதீங்க. மாணவர்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். நான் இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த காலேஜில் படிக்கணும், யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை இந்த நாட்டில் போய் படிக்கணும்லாம் சில பேருக்கு எய்ம் இருக்கும். அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அது விசா சம்மந்தப்பட்ட விஷயமோ அட்மிஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ ஏதோ ஒன்றில் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மீடியாவில் பணியாற்றுபவர்கள், அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்கள், பிபிஓ கால் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு அருமையான நாள். ஷாப்பிங் போகணும், பிடிச்ச பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கார், பைக், ஆட்டோமொபைல் மெக்கானிக்காக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாரும் சொல்கிறதையும் நம்பிடக்கூடாது. அனலைஸ் பண்ணணும். இது இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணலாம். பெண்களுக்கு காதல் இனிக்கும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். கவர்மெண்ட் ஜாபில் இருப்பவர்கள், அரசு ஊழியர்களுக்கு அருமையான நாள். அதே மாதிரி டெம்பரரி அல்லது கான்ட்ராக்ட் ஸ்டாஃபாக கவர்மெண்டில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு பர்மனண்ட்டாக வேலை கிடைப்பதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சில நேரத்தில் உடனே கிடைக்காது. நாலு நாள், பத்து நாள், நாலு மாதம் தள்ளி கூட கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் கிடைச்சே ஆகும். அதனால் மனம் தளராதீர்கள். பெண்களுக்கு அருமையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கு இனிமையான நாள். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். சில பேர் பார்ட் டைம் ஜாப் கிடைக்காம அவதிப்பட்டவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
கும்பராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஸ்டபனாக இருக்காதீங்க, ஈகோ பார்க்காதீங்க. வீட்டில் இருப்பவருடன் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லது. ஏற்கனவே ஒரு இடம் வாங்கியிருக்கோம், நிலம் வாங்கியிருக்கோம், அதை வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதுக்கு சில தடைகள்லாம் வரும். அதையும் மீறி ஜெயித்து காட்ட வேண்டிய நாள். டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. அதே மாதிரி இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை இந்த மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுவீங்க. இன்னும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, வரங்கள் தரும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக இருங்க, பி பாசிட்டிவாக இருங்க. எல்லா விஷயத்தையும் வந்து அவசரம் இல்லாமல் ப்ராப்பராக பண்ணணும். ஸோ அதுக்கு சுறுசுறுப்பாக இருந்தால் தான் நடக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய நாள். ப்ரொடியூசராக, டைரக்டராக சினிமாவில் இருப்பவர்கள், சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய நாள். அது மாதிரி ப்ரொடியூசராக இருக்கிறவங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபேப்ரிகேஷன் செய்பவர்கள், ஸ்டீல் அயன் பிஸ்னஸ் செய்பவர்கள், இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துங்க. காதலர்களிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பெண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோல் தேவை. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலைமை சிலருக்கு ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.